வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் அடிக்கடி தாக்குதலுக்கு உள்ளாகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிருக்கோம். அதுவும் குறிப்பா பங்களாதேஷில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு பார்த்தீங்களா, முகமது யூனஸ் அப்படிங்கிறவர் தலைமையில ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்குல்ல, அதன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் பாதுகாப்பு இல்லாத சூழல்ல இருக்காங்க. இப்போ லேட்டஸ்டா என்ன தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னா, பங்களாதேஷில் இஸ்கான் டெம்பிள் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய பிரீஸ்ட் அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்காரு, கைது செய்யப்பட்டிருக்காரு. ஸ்ரீ சின்மாய் கிருஷ்ணதாஸ் அப்படிங்கிற அந்த இஸ்கானுடைய பூசாரி இப்ப கைது செய்யப்பட்டிருக்காரு. எதுக்காக? பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் ஹிந்துக்கள்லாம் வந்து தாக்குதலுக்கு உள்ளாகிறாங்க, ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொன்னதுனால அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. முகமது யூனஸ் கவர்மெண்ட் கைது பண்ணியிருக்காங்க. இதுக்கு இந்தியா மிக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக கடும் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. வெஸ்ட் பெங்கால் இருக்கு பார்த்தீங்களா, வெஸ்ட் பெங்காலுடைய பாஜக பிரசிடென்ட் முகமது யூனஸுக்கு கடும் எச்சரிக்கையை வந்து முன் வச்சிருக்காரு. பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்களுக்கு எதிராக இது மாதிரி தாக்குதல் தொடர்ந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டா கடுமையான விளைவை வந்து முகமது யூனஸுடைய கட்சி சந்திக்க நேரிடும், முகமது யூனஸ் சந்திக்க நேரிடும் அப்படின்னு வெஸ்ட் பெங்காலுடைய பாஜக பிரசிடென்ட் வந்து குறிப்பிட்டிருக்காரு. பங்களாதேஷுடைய பார்டர் தானே வெஸ்ட் பெங்கால், இந்தியா பங்களாதேஷ் பார்டரை வந்து ஷேர் பண்றாங்க வெஸ்ட் பெங்கால் மாநிலத்தில். ஸோ அதனுடைய state president, B J P state president இப்படி கடுமையான எச்சரிக்கையை முன் வச்சிருக்காரு. பவன் கல்யாண் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாலஸ்தீனத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒட்டுமொத்த ஈகோ சிஸ்டமும் கொந்தளிக்குது, கத்துது. இதுவே பங்களாதேஷில் சிறுபான்மை மக்களுக்கு ஹிந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒட்டுமொத்த ஈகோ சிஸ்டமும் ஏன் இவ்வளவு அமைதி காக்குது அப்படின்னு பவன் கல்யாண் அவர்கள் அதிரடியான ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. இதையும் நம்ம பார்க்குறோம். ஃபார்மர் டிஜிபி, ஜம்மு காஷ்மீருடைய முன்னாள் டிஜிபியாக இருந்த நபர் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? பங்களாதேஷுக்கு சுதந்திரம் கிடைக்க இந்தியா எவ்வளவு பங்காற்றுனுச்சு, எவ்வளவு பேர் உங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு நாங்கள் உயிரை தியாகம் வந்து பண்ணோம், அதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். பங்களாதேஷ் அங்கே இருக்கக்கூடிய ஹிந்து மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு former D G P of Jammu and Kashmir வந்து இப்போ கருத்து தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு, என்னன்னா, முகமது யூனஸ் கொஞ்சம் கவனிங்க, உங்களுக்கு விடுதலை இருக்கு பார்த்தீங்களா, உங்களுக்கு விடுதலையை எப்படி இந்தியானால கொடுக்க முடிஞ்சிச்சோ அதே மாதிரி எங்களால் அதை எடுக்கவும் முடியும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படின்னு former D G P of Jammu and Kashmir இப்போ குரல் எழுப்பியிருக்காரு. இது மாதிரி இந்தியா மட்டும்தான் இப்போ வந்து இதுக்கு வந்து கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. பாஜக என்ன கேட்குறாங்கன்னா, பாலஸ்தீனத்தில் ஒரு பிரச்சனைனா உலகத்தில் இருக்கக்கூடிய பல பேர் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் விங்கெல்லாம் இருக்காங்களே, அவங்கெல்லாம் ஓவராக கத்துறீங்க, ஏன் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா வாயை மூடிட்டு சைலண்ட் ஆயிடுறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள்லேயே ரெண்டு கட்சி தான், ஒன்று பாஜக, இன்னொன்று பவன் கல்யாணுடைய ஜனசேனா. இவங்க தான் அதற்கு கண்டனம் பதிவு செஞ்சிருக்காங்க. பங்களாதேஷ் இஸ்கான் டெம்பிளுடைய பிரீஸ்ட் கைது செய்யப்பட்டதுக்கு பாஜக மற்றும் பவன் கல்யாணுடைய ஜனசேனா அந்த இரண்டு கட்சிகள் தான் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒடிஷா சட்டமன்றத்தில் ஒரு பெரிய ஒரு டிபேட் வந்து நடந்திருக்கு. என்ன டிபேட்டு? நேற்று கான்ஸ்டிடியூஷன் டே அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு தான் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த தினம் கான்ஸ்டிடியூஷன் டேவா வந்து செலிப்ரேட் ஆகுது. எழுபத்தி ஐந்தாவது வருடம் வந்து நேற்று எல்லா மாநிலத்திலையும் நல்ல ஒரு செலிப்ரேஷனை பார்த்தோம். ஒடிஷா சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய பிரியாம்பிளை வந்து வச்சு செலிப்ரேஷன் வந்து நடந்திருக்கு. அப்போ congress மற்றும் பிஜு ஜனதாதளம் சட்டமன்ற உறுப்பினர்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, கொந்தளிச்சிருக்காங்க, கத்திருக்காங்க. எதுக்காக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்ன அந்த பிரியாம்பிள்ல செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தையே இல்லையே, திட்டமிட்டே பாஜக செக்யூலர் மத சார்பற்ற அப்படிங்கிற வார்த்தையை வந்து புறக்கணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு congress பிஜு ஜனதாதளம்லாம் கொந்தளிச்சிருக்காங்க. பாஜக என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் இந்திரா காந்தி அவர்களால் சேர்க்கப்பட்டுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு அந்த தினத்தை தானே, அதுக்காக தானே இன்னைக்கு செலிப்ரேட் பண்றோம், கான்ஸ்டிடியூஷன் டே அப்படின்னு செலிப்ரேட் பண்றோம். அன்னைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல பிரியாம்பிள்ல செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தையே இல்லை, அதுதான் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியால் அங்கீகரிக்கப்பட்ட இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுடைய பிரியாம்பிள்ல என்ன இருந்துச்சோ அதை தான் நாங்கள் சட்டமன்றத்தில் வச்சிருக்கோம், ஒன்றும் தவறாக வைக்கலையே அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இந்த டாபிக் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் ரெண்டு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்களுக்கு டிசம்பர் ரெண்டாம் தேதி தமிழக பாஜக அலுவலகத்தில் கமலாலயத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பை கொடு கொடுக்க இப்ப பாஜகவை சேர்ந்தவர்கள் முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். மூன்று மாத கோர்ஸை சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு லண்டன்ல இருந்து திரும்பி வரார் annamalai அவர்கள். நவம்பர் முப்பது லேட் நைட்டு இல்லை டிசம்பர் ஒன்று அதிகாலையில் annamalai அவர்கள் தமிழகம் வந்து திரும்புகிறாரு. ஸோ அவரை விமான நிலையத்திலையும் வரவேற்க பாஜகவினர் இப்போ முடிவில் வந்து இருக்காங்க. எதுக்காக annamalai க்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க பாஜக தொண்டர்கள் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல ஃபுல் அண்ட் ஃபுல் பாஜகவுக்கு எதிரான ஒரு அலை தமிழகத்தில் வந்து வீசனிச்சு. அதை இப்போ annamalai மிகப்பெரிய அளவில் மாற்றிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுலாம் bjpனாலே கெட்ட கட்சி அப்படின்னு தான் மக்கள் மத்தியில் ஒரு ஐடியா இருந்துச்சு. அப்படி திராவிட கட்சிகள் மாற்றி வச்சிருந்தாங்க. ஆனால் annamalai அவர் ஸ்டேட் பிரசிடென்ட்டாக பொறுப்பேற்றுக்கிட்ட மூணு வருஷத்துல அந்த நெரேட்டிவை உடைச்சிருக்காரு. bjp சொல்றதும் கரெக்டாக தான் இருக்கு அப்படின்னு இப்போ bjp சொல்றத கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க பொதுமக்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அந்த நிலைமைக்கு bjpனாலே கெட்ட கட்சி அப்படிங்கிற அந்த நிலைமையிலிருந்து இன்னைக்கு bjpயும் நல்ல விஷயங்கள் சொல்றாங்க, நம்ம கேட்போம், அவங்க சொல்றதை காது கொடுத்து கேட்போம் அப்படிங்கிற அந்த சூழலுக்கு annamalai நகர்த்திருக்காரு. அதனாலதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல bjpக்கு மட்டும் ஐம்பத்தி ஏழு லட்சம் வாக்குகள் வந்து கிட்டத்தட்ட விழுந்திருக்கு. நோட்டா கட்சி அப்படின்னு bjpயை ஏளனமாக பேசினாங்க திராவிட கட்சிகள். அந்த நிலைமையை அப்படியே மாத்திருக்காரு. டபுள் டிஜிட்ல ஓட்ஷேர் இருக்கக்கூடிய பார்ட்டி, மிகப்பெரிய கட்சி, தமிழகத்துல மூன்றாவது பெரிய கட்சி பாஜக அப்படிங்கிற அந்த நிலைமைக்கு bjpயை நகர்த்திருக்காரு annamalai. அதனாலதான் annamalai யுடைய annamalai க்கு இந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸை பாஜக தொண்டர்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ஓகே, டிசம்பர் ரெண்டாம் தேதி கமலாலயத்தில் மிக பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்க இப்போ தொண்டர்கள் தயாராக இருக்காங்க அப்படிங்கிறது லேட்டஸ்ட்டாக வந்த தகவல். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.